எந்த சாயலும் அவருடைய சாயலும் இல்லாமல் எந்த நடிகருமே திரையுலகில், தமிழ் திரையுலகில் வர முடியாது அப்படின்னு.
பெரிய சிவாஜி மாதிரி நடிக்கிறாரு அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமாம் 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 நடிப்பு ஈக்குவல் டு போட்டிங்கன்னா அது சிவாஜி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கும்.
ஆமா, சிவாஜி கணேசன் தான்.
அது மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்னு சொன்னால் உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டார் கடைசி வரைக்கும். அவருடைய இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற காமராஜர் சிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான சிலைகள் ஒன்று இவர் திறந்து வச்சதாக இருக்கும், இல்லைன்னா இது அந்த சிலைக்கான பங்களிப்பு இவர்கிட்ட அதில் இருக்கும். அந்த அளவுக்கு இதாக இருந்தவர்.
அரசாங்கங்கள் அவருக்கான உரிய மரியாதை தந்திருக்கிறதா?
இல்லை இல்லை இல்லை, கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை.
இருவேறு கருத்துக்கள் இருக்கு. எப்படி பார்க்குறீங்க? நீங்க நெருங்கி பழகியவரா?
திகால பெரியாரோட அண்ணாவோட எல்லாரோடையும் பழகுனவர் இவர் தான்.
பழகியவர்.
பழகுனவர் இல்லை, முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவர் பழக்கம் அண்ணா கூடலாம் பெரியார் கூடலாம். ஆனாலும் முதல்ல அவர் திருப்பதி போயிட்டு வந்த உடனே இவரை பற்றி வசைப்பாடி போஸ்டர் ஓட்டினது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்த உடனே இவர் அதில் ட்ரிகர் ஆகி கண்டிப்பாக வெளில வந்துட்டார். காமராஜரோடு இருந்தார். அதற்கு பிறகு ஆமாம், அதற்கு பிறகு இந்திரா காந்தி அவர்களோட தொடர்ந்து அவரோட அவங்க இந்திரா காந்தியோட ரொம்ப நெருக்கமாக இருந்தார். அப்படிங்கிறப்ப எந்த பதவியும் நீங்கள் ஒரு கட்சியில் இருந்தால் கூட அரசியலில் இருந்தால் கூட அவர் வந்து எந்த பதவியும் எதிர்பார்க்கல. நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் கிட்டத்தட்ட 32 வருஷம் அவர் இருந்தார். அவங்களா இந்திரா காந்தியாக கூப்பிட்டு ஒரு 2.5 வருஷம் அந்த நர்கீஸ் அவர்கள் மறைவுக்கு பிறகு காலியான அந்த ஒரு 2.5 வருஷம் ராஜ்யசபா கொடுத்தாங்க. அதை தவிர அவர் வந்து வேற எந்த பதவியும் கேட்கல. அந்த 2.5 வருஷம் ராஜ்யசபா இருந்த போது கூட ஒரு முத்திரை ஒன்று பதிச்சார். என்னன்னா, அந்த எம்பிக்களுக்கான எந்த விதமான சலுகையும் அவர் அனுபவிக்கல, எடுத்துக்கல, வேண்டான்னு எழுதி கொடுத்தாரு.
வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லி
ரயில்வே பாஸோ அல்லது விமான டிக்கெட்டோ எந்த சலுகையாக இருந்தாலும் அதெல்லாம் இல்லாதவர்களுக்கு செல்ல வேண்டியது, எனக்கு தேவையில்லை அப்படின்னு இருந்தவர்.
நிறைய சலுகைகள் இருக்கு.
அந்த பிரின்சிபல் மேன்றது சொல்கிறேன். நன்றி உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து ரொம்ப குறைவாக இருக்கிற காலகட்டம் இப்பெல்லாம். இன்றைக்கு வாங்கிட்டு நாளைக்கு யாருன்னு கேட்குற காலகட்டம். ஆனால் அவர் வந்து அதற்கு ஒரு ரோல் மாடலாகவே இருந்தார் அப்படின்னு சொல்லலாம்.
நடிகர் திலகம், நடிப்பு, அவருடைய கலை பயணம் உலகறிந்தது. அவரை பற்றியான தகவல்கள் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் குறைவாக இருப்பதாக நான் உணர்கிறேன். நீங்கள் ரொம்ப நெருங்கி பழகி இருக்கிறீர்கள் சிவாஜியோடு. இது குறித்தான தகவல்கள்.
நடிப்பு, அதை தாண்டி சமூக அக்கறை, ஒரு மனிதராக, மனிதநேய பண்பாளராகன்றது சொல்றீங்க. கலை என்று எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கலையின் அடையாளம், ஒரு முத்திரை, கலையின் தவப்புதல்வன், கலை உலகின் தவப்புதல்வன் எல்லாம் சொல்லுவோம். சிவாஜி அவர்கள் பராசக்தியில் அறிமுகமாவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது தமிழ் உச்சரிப்புகள்லாம் இதில் திரையுலகில்.
முன்னே
அதற்கு பிறகு வசனங்கள், ஏன்னா அப்போல்லாம் பாட தெரிந்தவர்கள் தான் நடிகர்களாக கூட இருந்தாங்க.
நடிகர்களாக இருப்பார்கள்.
ஏன்னா பாடிக்கிட்டே தான் நிறைய பாடல்கள் தான் வரும், பாடல் வடிவில் தான் இருக்கும்.
உரையாடல்களே பாடல் வடிவில் தான் இருக்கும்.
அதை தாண்டி வசன உச்சரிப்பு, சமூக கருத்துக்கள், இந்த மாதிரி உள்ள புரட்சிகரமான கருத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பராசக்திக்கு பிறகுதான் வந்த புரட்டி போட்டுச்சுன்னு சொல்லலாம்.
புரட்டி போட்டது.
நேரு அவர்கள் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தப்ப முதல்ல போய் 1 லட்சம் கொடுத்த நடிகர். நான் சொல்றேன் 1 லட்சம்ன்றதெல்லாம் 60s, இன்றைக்கு கோடி 60s.
கோடி சமமா
அதே மாதிரி ஒரு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை ஆரம்பிக்கிறப்ப, மதிய உணவு திட்டத்தை ஆரம்பிக்கிறப்ப அவரே சொன்னார், நான் இந்த திட்டத்துக்காக பணம் இல்லை எல்லாம் சொன்னப்ப நான் பிச்சை எடுத்தாவது அந்த திட்டத்தை நடத்துவேன்னு சொன்னவருக்கு பெருந்தலைவர் காமராஜர். முதல்ல கொண்டு போய் 1 லட்சத்தை கொடுத்தவர் அவர் தான்.
ஓ
முதல்ல கொண்டு போய் 1 லட்சத்தை கொடுத்துருக்காரு. அது மாதிரி கல்வி படிப்புக்கு அப்படின்னு சொன்னால் எந்த விதமான தடையும் இல்லாமல் பணம் கொடுத்தவர். இன்றைக்கும் நடிகர் திலகம் அப்படின்னா ஒரே பேர் தான். நீங்கள் வேற யார் வேணா எதை வேணா எந்த பட்டம் வேணா இருக்கலாம்.
ஆமாம், நடிகர் திலகம் என்றால் ஐயா சிவாஜி மட்டும்தான்.
ஆனால் நடிகர் திலகம்ன்ற ஒரு பட்டத்துக்கு அவர் மட்டும்தான், அவர் மட்டும்தான். ஒரு அந்த நடிகர் திலகம் வாரிசாக ஒரு தன்னுடைய பெயரை நிலைநிறுத்தி அவருடைய பெயருக்கு தனித்துவமான நடிப்பு இருக்கு.
அவருக்குன்னு ஒரு தனித்துவமான நடிப்பு இருக்கு.
எவ்வளோ படங்கள்லாம் சில்வர் ஜூப்ளி படங்கள்லாம் ஓடி பெரிய பெரிய அளவில் வந்ததை பார்த்துருக்கோம், வந்து பெரிய அளவில் பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா பெரும் ரசிகர்கள் இருக்கிறார்களே. Patrikaidotcom சொந்தங்களுக்கு கிறிஸ்டபர் தாஸின் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் சிவாஜி சமூக நல பேரவையிலிருந்து அதன் தலைவர் திரு சந்திரசேகரன் நம்முடன் இணைந்திருக்கிறார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் 98வது பிறந்தநாள் விழாவில் திரு சந்திரசேகரன் நடிகர் திலகத்துடனான நட்பு, அவருடனான உறவு, உரையாடல் என அரிய பல சுவாரஸ்ய தகவல்களை நடிப்பை தாண்டி நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள்ளாக செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலம்.
நான் தலைப்பில் குறிப்பிட்டது போல நடிகர் திலகம், நடிப்பு, அவருடைய கலை பயணம் உலகறிந்தது. நிறைய விஷயங்கள் உங்களுடைய நேர்காணலே குவிந்து கிடக்கிறது வலையொலியில். அதை கடந்து நடிப்பிற்கு முன்னால் பின்னால் ஒரு மனிதராக, ஒரு பண்பாளராக, சமூக அக்கறை கொண்ட ஒரு நபராக அவரை பற்றியான தகவல்கள் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் குறைவாக இருப்பதாக நான் உணர்கிறேன். நீங்கள் ரொம்ப நெருங்கி பழகி இருக்கிறீர்கள் சிவாஜியோடு. அப்போ இந்த கருத்தோடு, இந்த எதிர்பார்ப்போடு மக்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. இது குறித்தான தகவல்கள் அதை நீங்கள் பகிர்ந்துங்க சார்.
நீங்கள் உங்கள் தலைப்பிலேயே குறிப்பிட்ட மாதிரி நடிப்பு, அதை தாண்டி சமூக அக்கறை, ஒரு மனிதராக, மனிதநேய பண்பாளராகன்றது சொல்கிறீங்க. ஒரு மனிதனுக்கு பல பரிமாணங்கள் இருக்கும். ஒரு கலை என்று எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கலையின் அடையாளம், ஒரு முத்திரை, கலையின் தவப்புதல்வன், கலை உலகின் தவப்புதல்வன்லாம் சொல்லுவோம். இன்றைக்கு தமிழ் சினிமாவையே எடுத்துக்கிட்டிங்கன்னா சிபி சிமுன்னு சிவகுமார், நடிகர் சிவகுமார் குறிப்பிடுவார், சிவாஜிக்கு முன் சிவாஜிக்கு பின்னுன்னு. அது உண்மையான விஷயம். ஏன்னா 1952 சிவாஜி அவர்கள் பராசக்தியில் அறிமுகமாவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது தமிழ் உச்சரிப்புகள்லாம் இதில் திரையுலகில்.
முன்னே
அதற்கு பிறகு வசனங்கள், ஏன்னா அப்போல்லாம் பாட தெரிந்தவர்கள் தான் நடிகர்களாக கூட இருந்தாங்க.
நடிகர்களாக இருப்பார்கள்.
ஏன்னா பாடிக்கிட்டே தான் நிறைய பாடல்கள் தான் வரும், பாடல் வடிவில் தான் இருக்கும்.
உரையாடல்களே பாடல் வடிவில் தான் இருக்கும்.
அதை தாண்டி வசன உச்சரிப்பு, சமூக கருத்துக்கள், இந்த மாதிரி உள்ள புரட்சிகரமான கருத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பராசக்திக்கு பிறகுதான் வந்த புரட்டி போட்டுச்சுன்னு சொல்லலாம்.
புரட்டி போட்டது.
அதனால் அது சிவாஜிக்கு முன் சிவாஜிக்கு பின்னுன்னு இரண்டு கட்டங்களாக எடுத்துக்கலாம். அவருடைய கலையுலகை பொறுத்த வரைக்கும் அதை சொல்லாமல் நம்ம கடக்க முடியாது.
முடியாது.
அதனால் ஒன்று ரெண்டு இதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ப்ளீஸ்.
கலையுலகை பொறுத்த வரைக்கும் அவருடைய முதல் வசனமே வந்து சக்ஸஸ் தான். சக்ஸஸ் தான் அந்த பராசக்தியில் பேசினது சக்ஸஸ் தான். அந்த சக்ஸஸ்ன்ற வசனத்துக்கு ஏற்றபடி அவருடைய இறுதி கால முறை, அந்த அவருடைய திரையுலக பயணம் வந்து ஒரு சக்ஸஸாக தான் இருந்துச்சு அப்படின்றத நம்ம முதல்ல பதிவு பண்ண விரும்பணும். ஏன்னா அவர் தொடாத பாத்திரங்கள் இல்லை. இன்றைக்கு கூட ஏதாவது யாராவது ஒருவர் ஒரு கதாபாத்திரத்தை செய்கிறாங்கன்னா அதில் அந்த சாயல் இல்லாமல் யாரும் செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு முத்திரை பதிச்சுட்டு போயிட்டார். எந்த சாயலும் அவருடைய சாயலும் இல்லாமல் எந்த நடிகருமே திரையுலகில், தமிழ் திரையுலகில் வர முடியாது அப்படின்னு.
பெரிய சிவாஜி மாதிரி நடிக்கிறாரு அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆமாம் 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 நடிப்பு ஈக்குவல் டு போட்டிங்கன்னா அது சிவாஜி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கும்.
ஆமாம், சிவாஜி கணேசன் தான்.
அதை தாண்டி அவர் ஒரு, நான் வந்து அவர்கிட்ட ஒரு ரசிகராக தூரமாக தொலைவில் இருந்து பார்த்துருக்கேன். அதன் பிறகு அவருடைய அருகில் சென்று ஒரு அலுவலகத்தில் பணியாளராக, ஒரு வேலை பார்ப்பவராக உடனிருந்து பழகும் பொழுது ஒருத்தருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னா தொலைவிலிருந்து பார்க்குறவங்களுக்கு நல்லவங்களா இருக்கிறவங்க கிட்ட போனவொன்னே இவ்வளவு மோசமானவரான்னு தோணும். தொலைவிலிருந்து பார்க்குறப்ப ரொம்ப கெட்டவராக இருக்கிறவங்க கிட்ட போகிறப்ப ரொம்ப நல்லவராக தோணும், இருக்கும், ஆப்போசிட்டாக இருக்கும்.
ரொம்ப அன்பா அமைதியாக இருப்பாங்க. உண்மை உண்மை.
ஆனால் நான் தொலைவிலிருந்து பார்க்குறப்பவும் ஒரு நல்ல மனிதராகத்தான் இருந்தார். ஆனால் அருகில் செல்லும்போது இன்னும் அதிகமாக அவர் மீது அபிமானம் எனக்கு கூடுனுச்சு.
ஓ,
அந்த இதைத்தான் நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். ஏனென்றால் அவருடைய பரிமாணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று அவருடைய பணி சின்சியாரிட்டி ஒரு ஒன்று, ரெண்டாவது அவர் ஒரு மனிதராக, ஒரு சமூக அக்கறை கொண்ட மனிதராக, ஒரு அதுலேயும் ஒரு முழுமையான மனிதராக வாழ்ந்து மறைந்திருக்கிறார்னு சொல்லுவேன். ஏனென்றால் அவர்
இந்த பணியில் சின்சியாரிட்டின்னு ஒன்று குறிப்பிட்டீங்க. பொதுவாக பெரும்பாலும் சின்சியாரிட்டியோடு தான் எல்லாமே இருப்பார்கள் நாம் அறிந்தவரை. நீங்கள் குறிப்பிட்டேன்னா குறித்த நேரமா அல்லது கூடுதல் பயிற்சியா, கூடுதல் கவனமா?
சின்சியாரிட்டி மீன்ஸ் என்னன்னா, ஆமாம் உண்மைதான். நீங்கள் சின்சியாரிட்டி அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்லி நம்ம யாராக இருந்தாலும் சின்சியாரிட்டியாக இருப்போம் அப்படின்னு தான் சொல்லுவோம்னு வச்சுக்கிங்களேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எனக்கு என்ன சின்சியாரிட்டி இல்லையான்னு கேட்போம். அது கிடையாது, அது இல்லை.
ஆமாம்.
சின்சியாரிட்டி மீன்ஸ் என்னென்னா, இன்றைக்கு நான் வந்து பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் எடுக்கிற ஆளுமே பர்ஃபெக்ஷனாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு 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 சிறப்பு அவர்கிட்ட அடிஷ்னல் இது உண்டு, அவர்கிட்ட காஷியஸ் உண்டு.
ஃபைன். ஓ
தான் நடிப்பதோடு அல்ல, தன்னை சுற்றி இருப்பவர்களும் சிறப்பாக நடிக்கணும்னு விரும்புகிறவர். அவர் ஷூட்டிங்க்கு போகிறதே கூட வேலைக்கு போகிறேன்னு தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு பணியாக அதை எடுத்து அதை சிறப்பாக செய்யணும்னு நினச்சி பண்ணவர் அவர். அதைத்தான் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதே மாதிரி 7 மணிக்கு ஷூட்டிங்னா எத்தனை மணிக்கு போவாருன்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். முன்கூட்டியே இருப்பார். எல்லா நடிகர்கள் எல்லா டைரக்டர்களுமே சொல்லியிருக்காங்க, அதை சொல்லியிருக்காங்க. ஆனால் பர்சனல் வாழ்க்கையிலையும் அந்த சின்சியாரிட்டி டைமிங் எல்லாம் பின்பற்றினாருங்கிறத நான் பார்த்துருக்கேன்.
ஓ, நீங்கள் நேரடியாக பார்த்த அனுபவங்கள் அது.
நேரடியாக பார்த்த அனுபவங்களில் ஒருத்தருக்கு தேதி, ஒரு நாள், ஒரு டைம் நேரம் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்துக்கு முன்னாடி அவர் உட்காந்துருப்பார். நீங்கள் 8 மணிக்கு உங்களை சந்திக்க நேரம் கொடுத்தால் 7:45க்கு அவர் தயாராக உட்காந்துருப்பார். அதுதான் அவருடைய சின்சியாரிட்டின்னு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் அதை சொல்கிறப்பவே அவர் என்ன சொல்லுவார்னா, நம்ம நேரமும் வேஸ்ட் ஆகக்கூடாது, அடுத்தவர்களுடைய நேரத்தையும் வீணடிக்கக்கூடாது, நேரம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க.
அடுத்த ஒரு நேரமும் நம்ம வீணடிக்க கூடாது.
அதை வந்து உண்மையிலேயே வாழ்க்கையில கடைபிடித்தவர் அப்படிங்கிறத பார்த்துருக்கேன். இரண்டாவது, ஒரு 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 பணியில் இருந்தவராக ஒரு வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதில் சக்ஸஸாக அவர் கோல வச்சிருக்காரு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கும் நடிகர் திலகம் அப்படின்னா ஒரே பேர் தான். நீங்கள் வேற யார் வேணா எதை வேணா எந்த பட்டம் வேணா இருக்கலாம்.
ஆமாம், நடிகர் திலகம் என்றால் ஐயா சிவாஜி மட்டும்தான்
ஆனால் நடிகர் திலகம்ன்ற ஒரு பட்டத்துக்கு அவர் மட்டும்தான், அவர் மட்டும்தான் அது அப்படிங்கிறத கோல வச்சுட்டு போயிட்டார். ஆனால் அதற்கு அடுத்தது சரி, குடும்பத்தை என்ன செஞ்சார்? சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த வாழ்க்கையில் இருப்பாங்க, குடும்ப வாழ்க்கையை விட்டுருவாங்க. குடும்பத்தையும் ஒரு நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்ன்ற மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கையையும் சிறப்பாக அமைத்து அந்த மகன் மகள் எல்லோருக்கும் சரியானபடி எல்லாவற்றையும் நிர்ணயித்து சரி செய்து கொடுத்து விட்டு அந்த அளவுக்கு ஒரு முழுமையான வாழ்க்கை அந்த குடும்ப வாழ்க்கையும் அமைச்சுக்கிட்டாருன்றதை நான் பார்க்குறேன்.
நடத்தி காட்டியவர்.
இன்னைக்கு அவருடைய புதல்வராக பல பேர் வந்து வாரிசுகள் வந்து ஷைன் ஆகிறது இல்லை, பார்த்துருக்கோம் நம்ம எல்லா இதுலேயும் துறையிலையும் எல்லா துறையிலையுமே பார்க்கலாம்.
ஆமாம், ஒரு சில நடிகர்கள் இயல்பானது தான்.
வாரிசு என்று வருகின்ற நடிகர்கள் வந்து வாரிசு என்று சொல்வது காரணம் நீங்கள் அரசியலில் கூட நம்ம நிறைய பார்த்துருக்கோம்.
ரொம்ப ரொம்ப அரிதிலும் அரிதுதான்
ஆனால் திரையுலகிலையும் சரி, வாரிசாக நீங்கள் ஒரு இன்ட்ரோடக்ஷனுக்கு வேணால் அந்த பெயர் யூஸ் ஆகலாம், பயன்படும்.
பயன்படும்.
ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் தங்களை நிலைநிறுத்தி கொள்வதற்கு தனித்திறமை வேணும்.
உங்களுடைய தனித்திறமை தான். ஆமாம்
அதில் இளைய திலகமாக பிரபு ஃபர்ஸ்ட் முதல்ல ஒரு கிட்டத்தட்ட 20 படங்கள் வந்து நடிகர் திலகத்தோட சேர்ந்து தான் நடித்தார். அதற்கு பிறகு தனியாக நடிக்கும் பொழுது அந்த தனித்துவத்தோடு இன்னைக்கு 200 படங்களுக்கு மேலே நடித்து இன்றைக்கும் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக நிலைச்சு நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு அந்த நடிகர் திலகம் வாரிசாக ஒரு தன்னுடைய பெயரை நிலைநிறுத்தி அவருடைய பெயர் தனித்துவமான நடிப்பு இருக்குது.
ஆமாம், அவருக்குன்னு ஒரு தனித்துவமான நடிப்பு இருக்க
எவ்வளோ படங்கள்லாம் சில்வர் ஜூப்ளி படங்கள்லாம் ஓடி பெரிய பெரிய அளவில் வந்ததை பார்த்துருக்கோம், வந்து பெரிய அளவில் பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா பெரும் ரசிகர்கள் இருக்கிறார்களே.
அடுத்தது ஒரு மூன்றாம் தலைமுறையாக அந்த ஃபேமிலியிலேருந்தே ஒரு விக்ரம் பிரபு வந்து இன்றைக்கு ஒரு ஒரு வெற்றியான நடிகராக வந்துகிட்டு இருக்கிறத பார்க்குறோம்.
ஒரு வெற்றியான நடிகர் தான்.
இது வந்து எல்லோருக்கும் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடையாதுன்னு நான் பார்க்குறேன். அது என்னதான் இன்ட்ரோடக்ஷன் பண்ணாலும் என்னதான் முன்னேற்றி தானே இது பண்ணாலும் அவர்களாக தங்களை வளர்த்து கொண்டு வெளியில் வர்றதுங்கிறது அது ஒரு பெரிய விஷயம். அந்த குடும்ப வாழ்க்கையிலேயும் ஒரு ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து சென்றிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மூன்றாவது சமூகம் அப்படின்னு எடுக்கிறேன். நான் மூன்று பரிமாணங்களை சொல்லணும்னா, ஒன்று கலையை சொல்லிட்டோம், அடுத்தது குடும்ப வாழ்க்கையை சொல்லிட்டோம், மூன்றாவது சமூகம்.
குடும்பம், சமூகம்.
சமூகம்னா அவருடைய இருந்த பிஸி, அதாவது அந்த பிஸி ஷெட்யூலில் சமூகத்துக்கான நினைக்கக்கூடிய நேரம் இருந்துச்சான்னு கூட எனக்கு கேள்வி உண்டு சில நேரங்களில். எப்படி இதையெல்லாம் கூட பண்ணியிருக்காருன்னு எனக்கு ஒரு யோசனை உண்டு. எனக்கு கிட்ட போறப்ப வெறும் நடிப்பு மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைச்சேன். ஆனால் அருகில் சென்று பார்த்த பொழுதுதான் தெரிஞ்சு அவர் எவ்வளவு சமூகத்துக்காக செய்திருக்கிறார்.
குறிப்பிட்டு நீங்க வியந்தது அல்லது ரொம்ப முக்கியமான விஷயம் ஆடடா பண்றாரு அப்படின்னு நீங்க நிகழ்ந்தது.
நிறைய சொல்ல முடியும். அதாவது நம்ம ஒரு சாதாரண ஒரு தொழிலதிபரோ, அதுதான் சொல்றேன், ஒரு சாதாரண ஒரு தொழிலதிபரோ அல்லது நடிகரோ இந்த மாதிரி ஒரு ஒரு வசதியானவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிறந்த நாள் அன்று ஒரு எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க, இல்லை ஒரு தையல் மிஷின் கொடுப்பாங்க, ஏதோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். பார்த்து அது விளம்பரங்களாக வரும், செய்தித்தாள்களில் வரும், செய்தியாக வரும். ஆனால் இவர் செய்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான விளம்பரங்களும் இல்லாமல் 1962 சீனா போரிலிருந்து கடைசியாக கார்கில் போர் வரை இவருடைய பங்களிப்பு அதில் இருந்திருக்கிறது. அதற்கான டொனேஷன் கொடுத்துருக்காரு. 62ல் சார் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் கையில் கொண்டு போய் டொனேஷன் கொடுக்குறாரு. கொடுத்த பிறகு நகைகளெல்லாம் கழட்டி எல்லாரும் அவருடைய மனைவி அணிந்திருந்தது, இவருக்கு வந்த தங்க பேனா எல்லாம் உட்பட கிட்டத்தட்ட 400 பவுன் கொடுத்துருக்காரு. அப்போ கொடுத்துருக்காரு.
பெரும் தேசப்பற்றாளராக இருந்திருக்காரு.
தேசப்பட்டு, அவ்வளவு பெரிய தேசப்பட்டு 400 பவுன் வந்து 62லன்னா இப்போ கணக்கு என்னன்னு பாருங்க, கோடிக்கணக்கான ரூபாய் உள்ள ஒரு ஒர்த்துள்ள ஒரு இது. அதே மாதிரி நேரு அவர்கள் பண்டிதன், அதே மாதிரி பாகிஸ்தான் வாரப்பவும் சரி, பாகிஸ்தான் இந்தியா போர் நடக்கிறப்ப சரக்கு விமானத்தில் நடிகர் நடிகைகள் எல்லாம் கலைஞர்கள் எல்லாம் கூட்டிகிட்டு போய் எல்லையிலேயே போய் ஒரு நாடகம் நடத்தி அவர்களை உற்சாகப்படுத்தி அதெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அப்புறம் டொனேஷனும் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நேரு அவர்கள், பண்டிதர் நேரு அவர்கள் வந்து அகில இந்திய அளவில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தப்ப கொண்டு வர்றார்.
இந்த இராணுவ வீரர்களை ஊக்கப்படுத்த நடிகர் நடிகைகள் கொண்டு சென்றதெல்லாம் ரொம்ப அரிய தகவல் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
எனக்குமே நானே கேள்விப்பட்டிருந்தது.
அது மாதிரி நேரு அவர்கள் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தப்ப முதல்ல போய் 1 லட்சம் கொடுத்த நடிகர். நான் சொல்றேன் 1 லட்சம்ன்றதெல்லாம் 60s, இன்றைக்கு கோடி 60s.
கோடி சமமா.
அதே மாதிரி ஒரு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை ஆரம்பிக்கிறப்ப, மதிய உணவு திட்டத்தை ஆரம்பிக்கிறப்ப அவரே சொன்னார், நான் இந்த திட்டத்துக்காக பணம் இல்லை எல்லாம் சொன்னப்ப நான் பிச்சை எடுத்தாவது இந்த திட்டத்தை நடத்துவேன்னு சொன்னவருக்கு பெருந்தலைவர் காமராஜர். முதல்ல கொண்டு போய் 1 லட்சத்தை கொடுத்தவர் அவர் தான்.
ஓ,
முதல்ல கொண்டு போய் 1 லட்சத்தை கொடுத்துருக்காரு. அது மாதிரி கல்வி படிப்புக்கு அப்படின்னு சொன்னால் எந்த விதமான தடையும் இல்லாமல் பணம் கொடுத்தவர். அவர் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா மேலே அன்னை இல்லத்து மேலே வந்து ஒரு பையன் படிக்கிற மாதிரி தான் ஒரு ஒரு சிற்பம் வைத்திருப்பார்.
ஆமாம், அந்த சிறிய சிலை பார்த்துருக்கோம்.
சிற்பம் இங்கே மட்டும் இல்லை, சூரக்கோட்டையிலையும் பார்த்தீங்கன்னா 2 காம்பவுண்ட் வால்லையுமே இருக்கும். அவர் அந்த படிப்புக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதற்கான ஒரு சிம்பல் அது. கல்லூரிகள் அது மாதிரியெல்லாம் டொனேஷன் கேட்டார். ஆனால் இதில் ஒரே ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம் என்னன்னா, இதை எதுவும் அவர் விளம்பரப்படுத்திக் கொள்ளவில்லை. நான் கொடுத்தேன் என்பதை வெளியில் சொல்லார்.
அதனால் பெரும்பாலும் ஒரு பெரும் தரப்பினருக்கு இது தெரியாமலே இருந்திருக்கு இல்லையா இயல்பா?
தெரியாமலே தான் நாங்கள் தான் வந்து அவர் மறைந்த பிறகுதான் நாங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம்.
இல்லை, அதனால தான் நான் புது தகவலாக தான் நான் உணர்கிறேன்.
அவர் உயிரோடு இருந்தவரை இதையெல்லாம் வெளியில் சொல்லவில்லை, சொல்லவும் விரும்பவில்லை.
விரும்பவில்லை, அதுதான்
ஆமாம் ஆமாம், அவர் சொல்லவும் விரும்பவில்லை. எனக்கு வந்தது, எனக்கு இருந்தது, எனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன், கொடுத்தேன்.
நான் தந்தேன், அவ்வளோதான்,
இதை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னவர் அவர்.
அவ்வளவுதான்.
அப்படித்தான் அவர் நடந்துகிட்டு இருக்காரு. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கூட சென்னையில் ஒரு பெரிய வெள்ளம் வந்தப்ப காமராஜர் அவர்கள் கூப்பிட்டு, நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டோன்னே ஐயா என்ன சொல்றீங்களோ நான் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னோன்னே சரி இதெல்லாம் நிதி இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து உங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறதுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணு, எல்லாரையும் முகாமில் கொண்டு வந்து வச்சிருக்கோம், நிறைய பேரை தங்க வைப்பாங்கல்ல அதில் அப்படின்னா தினந்தோறும் அந்த வெள்ளம் வடிகிற வரைக்கும் 1,00,000 உணவுப் பொட்டலம் வீட்டிலேயே பின்னாடி ஒரு சமையலறை ரெடி பண்ணி ஒவ்வொரு நாளும் 1,00,000 உணவுப் பொட்டலங்கள் ரெடி பண்ணி அங்கிருந்து வீட்டிலிருந்து அனுப்பி வச்சிருக்காரு.
ஒவ்வொரு நாளும்.
இவரே நேரடியாக அந்த வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு பார்வையிடுற ஃபோட்டோலாம் இருக்கு என்கிட்ட. அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காரு அவர். அதே மாதிரி ஒரு உணர்வுபூர்வமாக இது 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 இந்த விஷயங்கள் ஒரு சமூகத்துக்கு அக்கறையாக இவர் எவ்வளவு பண்ணாருங்கிறது இன்னும் நிறையா சொல்ல முடியும், வரிசையாக சொல்லிக்கிட்டே போக முடியும். அடுத்தது ஒரு
இப்போ இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த இந்த நிகழ்வுகள் எல்லாமே இப்போது உங்களை போன்ற நபர்கள் மூலமாக அவர் தெரிந்து கொண்டு செய்வதா, அல்லது அவர் ஏதாவது ஒரு விதத்தில் அவருக்கு வரக்கூடிய தகவல் அடிப்படையில் இந்த உதவிகள் பண்ணுவாரா?
ஆமாம், அவருக்கு வரக்கூடிய தகவல்கள் அடிப்படையில் தான். இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜரோட இருந்தார்,
ஐயா அது மாதிரி அங்கே இருக்கு, ஸோ இயல்பாக அந்த செய்திகள் வந்துடும் அவருக்கு,
அதற்கு பிறகு ஆமாம், அதற்கு பிறகு இந்திரா காந்தி அவர்களோட தொடர்ந்து அவரோட அவங்க இந்திரா காந்தியோட ரொம்ப நெருக்கமாக இருந்தார். அப்படிங்கிறப்ப எந்த பதவியும் நீங்கள் ஒரு கட்சியில் இருந்தால் கூட அரசியலில் இருந்தால் கூட அவர் வந்து எந்த பதவியும் எதிர்பார்க்கல. நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் கிட்டத்தட்ட 32 வருஷம் அவர் இருந்தார். அவங்களா இந்திரா காந்தியாக கூப்பிட்டு ஒரு 2.5 வருஷம் அந்த நர்கீஸ் அவர்கள் மறைவுக்கு பிறகு காலியான அந்த ஒரு 2.5 வருஷம் ராஜ்யசபா கொடுத்தாங்க. அதை தவிர அவர் வந்து வேற எந்த பதவியும் கேட்கல. அந்த 2.5 வருஷம் ராஜ்யசபா இருந்த போது கூட ஒரு முத்திரை ஒன்று பதிச்சார். என்னன்னா, அந்த எம்பிக்களுக்கான எந்த விதமான சலுகையும் அவர் அனுபவிக்கல, எடுத்துக்கல, வேண்டான்னு எழுதி கொடுத்தார்.
வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லி
ரயில்வே பாஸோ அல்லது விமான டிக்கெட்டோ எந்த சலுகையாக இருந்தாலும் அதெல்லாம் இல்லாதவர்களுக்கு செல்ல வேண்டியது, எனக்கு தேவையில்லை அப்படின்னு இருந்தவர்.
நிறைய சலுகைகள் இருக்கு.
அந்த பிரின்சிபல் மேன்றது சொல்கிறேன். அந்த பிரின்சிபல் தனக்கு இதுன்றதை பிரின்சிபலாக அவர் நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்காக ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது மாதிரி பல விஷயங்களை சொல்ல முடியும். நீங்கள் ஒரு இன்னொன்று அரசியலோ இந்த சமூகமோ பார்த்தீங்கன்னா நன்றி உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து ரொம்ப குறைவாக இருக்கிற காலகட்டம் இப்பெல்லாம். இன்றைக்கு வாங்கிட்டு நாளைக்கு யாருன்னு கேட்குற காலகட்டம். ஆனால் அவர் வந்து அதற்கு ஒரு ரோல் மாடலாகவே இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்தை எடுத்த பெருமாள் முதலியார் அவர் தான் எடுத்தவர், வேலூர். அதற்காக அதாவது ஒவ்வொரு பொங்கல் என்றும் மார்னிங் பார்த்தீங்கன்னா அவர் கார் வந்து அங்கே தான் போகும். வேலூர் போய் சீர்வரிசை வச்சு கொடுத்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வருவார். அதாவது இது வந்து அவர் மறைமுறை பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்து ஆமாம், நீங்கள் 1952 எங்க 50 ஆண்டு காலம் அரை நூற்றாண்டுக்கு பிறகும் அதை பண்ணாருன்னு சொல்கிறேன்.
நன்றி உணர்வுல
அரை நூற்றாண்டு அளவுக்கு அவர் அதை அந்த இதை பண்ணார். அதற்கு பிறகு கூட அவர்கள் புதல்வர்கள்லாம் போனாங்க. அவர் மறைந்த பிறகு கூட அவருடைய புதல்வர்கள்லாம் போய் அவங்க வீட்டுக்கு வரிசை பண்ணி, அவர் இறந்த பிறகு அவர் மனைவிக்கு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் பார்த்துருக்கேன் நான்.
ஓ,
அந்த அளவுக்கு ஒரு நன்றி உணர்வோடு இருந்த ஒருத்தரை வந்து நான் பார்த்ததில்லைன்னு வச்சுங்களேன். பெருந்தலைவர் காமராஜ்
அவரை அணுகுவது எப்படி இருக்கும்?
ரொம்ப எளிது, Down to earth.
டவுன் டு எர்த் our.
நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி, ரொம்ப ரஃப்பாக இருக்கிற மாதிரி தோற்றம் தான் இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் பழகிறதுக்கு ரொம்ப எளிமையாக பழகுவார், குழந்தை மாதிரி.
குழந்தை போன்றவர்.
எனக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு தந்தை மகனுக்கான ஒரு இது, அதாவது எப்படின்னா அந்த வயது வித்தியாசம். ஆனாலும் என்னிடமும் மரியாதையாக தான் பழகுவார். நான் அவரோட இருந்தப்ப கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால இது வயது வித்தியாசம் எனக்கும் அவருக்கும். ஆனால் ரொம்ப பாசமாக கூப்பிடுறது, பழகிறது எல்லாமே பண்ணுவார். எல்லாரையும் ஒரு செல்லப்பெயர் வைத்து கூப்பிடுவது, அந்த மாதிரி ஒரு
ஓ, ஆனால் கன நேரம் கோபம் படுவார், உடனே அதை இறங்கி விடுவார்.
அடுத்தனே அப்படியே இயல்பாக வந்துடுவார். ஒரு கோபம் வரும், மனிதன் இருக்கிறவன் இயற்கை தானே, இயல்பான ஒன்று தானே.
இயல்பான ஒன்று தானே.
ஆனால் அந்த கோபத்தில் ஒரு நியாயம் இருக்கும். ஒருவர் மீது, ஆனால் அவர் மீது ஒரு பழிச்சொல்லையோ அவமரியாதையோ தாங்காதவர், தாங்க முடியாதவர் அவர்.
அப்படி வந்ததா
அது நிறைய வந்திருக்கு, நிறையா சந்தர்ப்பங்களில். முதல்ல அரசியல்லையே எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாரையும் விட சீனியர் இவர். திகால பெரியாரோட, அண்ணாவோட எல்லாரோடையும் பழகுனவர் இவர் தான்.
பழகியவர்.
பழகுனவர் இல்லை, முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவர் பழக்கம் அண்ணா கூடலாம், பெரியார் கூடலாம். ஆனாலும் முதல்ல அவர் திருப்பதி போயிட்டு வந்த உடனே இவரை பற்றி வசைப்பாடி போஸ்டர் ஓட்டினது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்த உடனே இவர் அதில் ட்ரிகர் ஆகி கண்டிப்பாக வெளில வந்துட்டார். என்ன அந்த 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 அவமரியாதையையோ அல்லது தன்னை இழிவுபடுத்துவதையோ விரும்பாதவர். அதே மாதிரி நடிகர் சங்கத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. நடிகர் சங்க தலைவராக இருக்கார், நடிகர் சங்க கட்டடம் கட்டுறார், லோன் வாங்குறாங்க. வாங்கி இவர் பீரியடில் தான் நடிகர் சங்க கட்டடமே கட்டப்படுது.
அவர் போட்ட விதை தானே அது.
நடிகர் சங்க கட்டடமே இவர் கட்டியது தான். இவர் V K. Ramasamy, major Sundararajan team இருக்காங்க, செயலாளர் பொருளாளராக. அதில் நடிகர் சங்க கட்டிடம் வாங்கினதில் இது பண்ணதில் ஒரு முறைகேடு அப்படின்னு வந்த உடனே இனிமேல் நான் நடிகர் சங்க கட்டிடத்துக்குள்ளே காலடி எடுத்து வைக்க மாட்டேன்னார். என்னை வந்து இப்படி சந்தேகப்பட்ட ஒரு இடத்துக்கு நான் செல்ல, புகார் தான்.
முறைகேடு புகார் தான் அது.
அதற்கே அவர் நான் உள்ளே போன கடைசி வரைக்கும் போகல கட்டிடத்துக்குள்ள. நிறையா பேர் ராதாரவி எல்லாம் கூட பதவி ஏற்றுக்கிட்டோன்னா இவரை வந்து பார்த்து கூப்பிட்டாங்க, வாங்க நீங்கன்னு சொல்லி எங்கள் கட்டிடத்துக்கு இறுதி வரை போக மாட்டேன்.
இறுதி வரை போல அது
அதில் ஆமாம், சென்சிட்டிவ்னு இல்லை, தன் மீது அவச்சொல்லையோ அல்லது வீணான அவச்சொல் தானே.
சென்சிட்டிவ் பர்சன்ல.
நீங்கள் வந்து அவர் செய்திருந்தா, ஆமாம் ஆமாம், நீங்கள் உண்மையிலேயே செய்திருக்கிறவனும் கோபமே வராது, சொல்லிட்டு போன்னு சொல்லுவாங்க.
அப்படி கற்றவரை எனக்கு மேலே சொல்லும் போது ஏற்றுக்கொள்ள முடியல, அது போகாது.
அவருக்கு அந்த கோபம் இயல்பான கோபம், நேர்மையான கோபம். அது மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்னு சொன்னால் உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டார் கடைசி வரைக்கும். அவருடைய இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற காமராஜர் சிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான சிலைகள் ஒன்று இவர் திறந்து வச்சதாக இருக்கும், இல்லைன்னா இது அந்த சிலைக்கான பங்களிப்பு இவர்கிட்ட அதில் இருக்கும். அந்த அளவிற்கு இதாக இருந்தவர்.
அரசாங்கங்கள் அவருக்கான உரிய மரியாதை தந்திருக்கிறதா?
இல்லை இல்லை இல்லை, கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை.
இருவேறு கருத்துக்கள் இருக்கு. எப்படி பார்க்குறீங்க நீங்கள் நெருங்கி பழகுகிறா?
இத்தனைக்கும் அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார், காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியில் இருந்துச்சு. ஆனாலும் இவருக்கான அங்கீகாரங்கள் உயிரோடு இருந்த பிறகு இருந்த போதும் தரவில்லை, மறைந்த பிறகு கூட தரவில்லைன்றது தான் என்னுடைய வருத்தம், எங்களுடைய வருத்தம். மறைந்த பிறகு கூட அவருக்கு போராடி தான் ஒரு மணிமண்டபம் அமைக்க வேண்டியதாயிடுச்சு. அதெல்லாம் தானாகவே அவர் செஞ்சிருக்கணும். அந்த ஒரு கலைக்கு ஒரு மரியாதைகள் செய்யணும்னாக்க ஒரு இருந்த ஒருத்தருக்கு, தமிழ்நாட்டு கலையை வந்து உலக அளவில் கொண்டு போன ஒருவருக்கு தானாகவே அரசாங்கங்கள் செஞ்சிருக்கணும்.
கலைத்தாயின் தவ புதல்வன்.
அதை செய்யவில்லை என்ற வருத்தம் எங்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் அவர் வந்து அந்த அரசாங்கம் மரியாதை கொடுத்தோ அல்லது தனி நபர்கள் மரியாதை கொடுத்தோ தான் அவருக்கு மரியாதை வரணுங்கிற அவசியமும் இல்லை. அவர் இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு 98 வயதா, 98 ஆண்டுகள் ஆகிறது அவர் பிறந்து, அவர் மறைந்து 25 ஆண்டுகள் ஆகிறது. ஆனாலும் இன்னும் ஒரு நூற்றாண்டு காலம் ஆனாலும் அவருடைய புகழும் ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளத்திலும் இருந்து கொண்டே தான் இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
கண்டிப்பாக சார், அது நெஞ்சு இருக்கும் வரை நினைவு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு மிக சரியான உதாரணமாக ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான். மகாத்மா காந்தி மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் மீது பெரும் பற்று மரியாதை கொண்டவர் நடிகர் திலகம் ஐயா சிவாஜி கணேசன். இருவரின் அக்டோபர் 2 என்பது இருவரையும் பெரிய அளவில் நினைவு கூறும் மிக முக்கியமான ஒரு நாள். அவருக்கும் நடிகர் திலகத்திற்கும் உண்டான அந்த நட்பு பற்றி நீங்கள் அறிந்தது?
நீங்கள் ஒரு காமராஜரை எடுத்துக்கிட்டீங்கன்னா காந்தியோட பக்தர், காந்தியவாதி. அவர் காந்தி ஜெயந்தி அன்றைக்கு மறைகிறார். சிவாஜி கணேசன் அவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா காமராஜருடைய பக்தர், காமராஜருடைய பக்தர். கடைசி அவருடைய பிறந்த நாள் அன்று அக்டோபர் 1ஆம் தேதி காமராஜர் காமராஜர் வீட்டுக்கு இவர் வருகிறேன் என்று சொல்றார். இல்லை, நான் வர்றேன் உன் வீட்டுக்குன்னு காமராஜர் சொல்றாராம். ஒன்று ஒன்று இல்லையா, நீங்கள் உடல்நிலை சரியில்லை, நீங்கள் இருங்க, வீட்டில் இருங்க, நான் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னப்போ இல்லை முடியாதுன்னு சொல்லி மறுத்து இவருடைய வீட்டுக்கு வந்து முதல் நாள் அக்டோபர் முதல் நாள் வந்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு இரண்டாவது நாள் இறக்குறார்.
ஓ, ஸோ ஏற்கனவே இறுதியான சந்திப்பு நடிகர் திலகத்துடன் தான்.
நடிகர் திலகத்தோடு தான். நடிகர் திலகத்துக்கு வந்து வீட்டுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்து விட்டு போய் தான் அடுத்த நாள் மறைகிறார். அதாவது அந்த மூவருக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ முதல் நாள் அக்டோபர் 1 பிறந்த நாள் இவர் நடிகர் திலகத்தோட பிறந்த நாள் அன்றைக்கு வந்து காமராஜர் வாழ்த்து தெரிவிக்கிறாரு. அடுத்த நாள் காந்தி ஜெயந்தி, காந்தி ஜெயந்தி அன்று காமராஜர் மறைகிறார். எவ்வளவு பெரிய ஒற்றுமை, ஒரு காந்தியவாதி அந்த நாளில் இறக்கிறார் என்பதும் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக தான் பார்க்குறேன். இவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்து விட்டு போகிறார் என்பதும் ஒரு இவருக்கு இவருடைய ஒரு காமராஜரை மனதளவில் எந்தவித கள்ளம் கபடம் இல்லாமல் நேசித்ததற்கான ஒரு வாழ்த்தாகவும் நான் அதை பார்க்குறேன்.
இயற்கையை அந்த சிந்தனையை வழங்கியிருக்கும் பெருந்தலைவருக்கு இல்லையா?
இயற்கையே வழங்கி இருக்கிறதுன்னு தான் நான் பார்க்குறேன், அப்படின்னு தான் பார்க்குறேன்.
அப்படிதான் நம்ம புரிந்து கொள்ள முடியுது.
ரொம்ப மகிழ்ச்சி சார் சந்திரசேகரன். அதாவது நிறைய வலையொலியில் நீங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் கூட அதை நான் தலைப்பில் குறிப்பிட்டது போல நடிகர் திலகமும் நடிகமும் நடிகர் திலகமும் நடிப்பும் பிரியாதவை. நான் அவை கடந்து நிறைய தகவல்கள், அவருடைய சமூக பணி, அவருடைய பண்பாளர்.
இல்ல, அவரை பற்றி பேசினால் நம்ம நிறைய நாள் கணக்கில் பேசலாம்.
ஆமாம்,
இருந்தாலும் சிலவற்றை மட்டும் நம்ம இன்றைக்கு அவர் அதுலேருந்து பேசியிருக்கோம். அதை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த Patrikaidotcomமுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மகிழ்ச்சி.
இதுவே அரிதிலும் அரிதான தகவலாக தான் நான் பார்க்குறேன் என்னுடைய அனுபவத்தில். மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய வருகைக்கும் கருத்து பகிர்ந்து திரு சந்திரசேகரன்.
நன்றி, நன்றி.
நேர்களை மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.